அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நம்மிடத்திலே கொண்டு வருகிறேன். கர்த்தர் இன்று சில மனிதர்களுடைய இருதயத்தை மாற்றம், மகிமையான மாற்றங்களின் மாதத்தில் இருக்கிறோம். இவன் மாறவே மாற்றான் பிரதர் அப்படின்னு நீங்க இருக்கிறீங்கன்னா இன்னைக்கு கர்த்தர் அப்படிப்பட்ட நபர்களை தொட போகிறார். வேதத்துல பாருங்க, புதிய ஏற்பாட்டு சபை துவங்கி போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு. நேரம் பார்த்து ஒருவன் இருக்கிறான், சவுல். சவுல் என்கிற வாலிபன். அவன் என்ன செய்யறான்னா கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்துகிறான். சீஷர்கள் எல்லாம் சிதறாங்க, ஜெபம் பண்றாங்க. அப்ப இவன் என்ன பண்றான்னா தமஸ்குவுக்கு வரான். அங்கே போய் கிறிஸ்தவர்களை எல்லாம் அழிக்கணும்னு சொல்லிட்டு நிருபங்களை கேட்டு வாங்குகிறான். அந்த வழியிலே கர்த்தர் அவனை சந்தித்தார். யாரும் எதிர்பார்க்கல, திடீரென்று ஒரு என்கவுண்டர் அங்க நடக்குது. அப்போஸ்தலர் 9 அது நடக்கு பாருங்க. மூன்றாம் வசனம், பிரயாணமாய் போய் தமஸ்குவுக்கு சமீபித்த போது சடுதியிலே வானத்திலிருந்து ஒளி அவனை சுற்றி பிரகாசித்து. ஒருவேளை உங்க பையனுக்காக நீங்க ரொம்ப வருஷமா ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்க பிள்ளைக்காக ரொம்ப வருஷம் ஆண்டவரை என் பிள்ளை அறிந்து கொள்ளணும் பிரதர், சின்ன வயசுல நல்ல சண்டே கிளாஸ்க்கு போய் நல்லா பைபிள் படிச்சுட்டு இருந்தான் பிரதர், இப்ப பாத்தீங்கன்னா ஃபுல்லா பின்மாற்றம். நீ சொன்னார் ஆண்டவரு, சடுதியிலே ஒரு மனமாற்றம். ஆமென். சடுதியிலே ஒரு மனமாற்றம். கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை. பிரதர், எங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கணும் பிரதர், இது அப்படியே போயிட்டே இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, சடுதியிலே ஒரு மனமாற்றம். ஆமென். எனவே இவனுடைய வாழ்க்கை அப்படித்தான். அங்க என்ன நடக்குது பாருங்களேன், அவனை சுற்றி வெளிச்சம் பிரகாசிக்கிறது. அப்பொழுது ஆண்டவர் கேட்கிறார், சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய்? உடனே இவன் கேட்கிறான், நீங்க யார் அப்படின்னா, நீ துன்பப்படுத்துகிற இயேசுவா, இயேசு நானே. அப்ப சீஷர்களை தான் அவன் துன்பப்படுத்துனா, நான் இயேசு கேட்கிறாரு, என்னைய நீ துன்பப்படுத்துற? அப்ப உங்களை ஒரு ஆள் தொடுறான்னா அவன் யாரை தொடுறான்னா இயேசுவை தொடுறான் அவன். எனவே இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை நீங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்களா உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். அது உங்களுடைய சொந்த பிள்ளைகளா, குறிப்பா சொந்த பிள்ளைகள், அவருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கிரியை செய்வார். வேற ஒரு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்கும் நீங்க ஜெபம் பண்ணலாம், அல்லது இயேசுவை மறுதலிக்கிற, இயேசுவை வெறுக்கிற சிலருக்காக நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு இருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, நான் அவர்களை சந்திக்க போகிறேன். மனமாற்றத்தை கர்த்தர் என்று கொண்டு வருவார். ஆமென். இந்த பவுல் பாத்தீங்கன்னா நிருபங்களை கேட்டு வாங்கினார் இல்லைங்களா? அவர் என்ன செய்யறாருன்னா நிருபத்தை கேட்டு வாங்குறாரு. எதுக்குன்னா கிறிஸ்தவர்களை அழிக்கணும். ஆனா ஆண்டவர் அதை எப்படி மாத்திட்டார் பாருங்க, தீமையை நன்மைக்கு எதுவா அதே பவுலை கொண்டு புதிய ஏற்பாட்டிலே பெரும்பாலான நிருபங்களை இவன் தான் எழுதினான், பெரிய வெளிப்பாடுகளை பெற்று எழுதினான் அவன். அப்ப கர்த்தர் ஒரு மகிமையா, இதான் மகிமையான மாற்றம் இல்லையா? அவன் பவுல் ஒரு இடத்துல சொல்றாரு, என்னை பற்றி கிறிஸ்துவை மகிமைப்படுத்தினார்கள், தேவனை மகிமைப்படுத்தினார்கள்.
தான் அழிக்க தேடின விசுவாசத்தை இப்ப நிலைநிறுத்துகிறான் என்று கேள்விப்பட்டு. அப்ப நான் சொல்றேன், ஒரு பெரிய குளோரியஸ் சேஞ்ச் உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில வரப்போகிறது. கர்த்தர் செய்வார், கர்த்தர் செய்வார். கர்த்தரால் மட்டும்தான் இது முடியும். ரொம்ப வருஷம் நீங்க ஜெபம் பண்ணி சோர்ந்து போயிட்டீங்க. ஆண்டவர் சொல்றாரு, இனி நீ அறுவடையை அறுப்பாய். அவன் கண்ணீரோடு நீ விதைத்திருக்கிறாய், உன் பிள்ளைகளுக்காய் கண்ணீரோடு நீ விதைத்திருக்கிறாய், நீ கம்பீரமான அறுவடை என்று கர்த்தர் சொல்லுகிறார். பவுலை சந்தித்த இயேசு இன்று உங்க பிள்ளைகளை கர்த்தர் சந்திப்பார். ஆமென். பவுலை மனமாற்றத்திற்கு நேராய் வழிநடத்தின இயேசு இன்று உங்க வாழ்க்கையிலே நீங்க ஜெபித்துக் கொண்டிருக்கிற நபருடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார். அவருடைய மனதை அவர் மாற்றுவார். ஒரு குணமாற்றம் உண்டாகும். அவர்கள் கர்த்தருக்காக எரிந்து பிரகாசிக்கிற ஒளியாயிருப்பார்கள். கர்த்தர் நிச்சயம் செய்வார். ஆமென். கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. நீங்க நான் சொல்றேன், சிலர் இயேசுவை வெறுத்து, கிறிஸ்தவர்களை வெறுத்து அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், அப்படிப்பட்ட நபர்களை இயேசு நேசிக்கிறார். அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மனமாற்றத்தை உண்டாக்குவார். அவர்கள் எந்த இயேசுவை அவர்கள் வெறுக்கிறார்களோ, எந்த கிறிஸ்தவத்தை அவர்கள் வெறுக்கிறார்களோ, அதே இயேசுவை நேசித்து அதே இயேசுவுக்காக ஜீவிப்பார்கள். அவன் இந்த மாதிரி ஹிஸ்டரியில நிறைய டெஸ்டிமனி இருக்கு, நிறைய ரெக்கார்ட்ஸ் இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, நான் அப்படிப்பட்டவர்களை சந்திக்க போகிறேன். ஆமென். எனவே இந்த இந்திய தேசம் அப்படிப்பட்ட பல தலைவர்களின் மனமாற்றத்தை பார்க்க போகிறது. கர்த்தர் செய்வார். அப்போஸ்தலனாகிய பவுலை சந்தித்த கர்த்தர் இன்று அப்படிப்பட்ட நபர்களை சந்திப்பார். உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களை சந்திப்பார். உங்களை சுற்றி இருக்கிறவர்களை சந்திப்பார். நீங்கள் செபித்துக் கொண்டிருக்கிற நபர்களை சந்திப்பார். மகிமையான மாற்றம் குணமாற்றமாயிருக்கும், மனமாற்றமாயிருக்கும். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.